வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க இருக்கோம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்தில் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கியிருக்காங்க. ஸோ இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பதினோரு மாதங்கள் வேலை செய்யும் பகுதி நேர ஆசிரியர்கள் பத்தாயிரம் என்று சம்பளம் வாங்கியிருந்தாங்க. அவர்களுக்கு தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்கப்பட்டிருக்காங்க. அதற்குண்டான அரசாணையும் வெளியிட்டாங்க. ஸோ அதை பரி நன்கு பரிசீலித்து தமிழ்நாடு அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் மூலம் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்களுக்கு பத்தாயிரம் ஊதியம் வழங்கப்பட்டது. இதை உயர்த்தி வழங்க கோரி ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குனர் அரசுக்கு கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் தொகுப்பூதியத்தில் ஸ்டார்டிங்கில் நியமிக்கப்பட்டவர்களுக்கு அடுத்த பன்னிரெண்டு ஆண்டுகளில் மொத்தமாக ஏழாயிரத்தி ஐநூறு மட்டும்தான் வந்தது. ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் பகுதி நேர ஆசிரியர்களையும் பணி நிரந்தரம் செய்யவும் பத்து லட்சம் மருத்துவ காப்பீடு வழங்கவும் நடவடிக்கை வேணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க, உத்தரவிட்டிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறா எக்ஸ்ட்ரா நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அவங்களுக்கு சம்பளமாகவும் வழங்கப்படுகிறதுங்க. ஸோ அக்கட்சி ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் ஆன நிலையில் ரெண்டாயிரத்தி ஐநூறு சம்பள உயர்வு வந்திருக்கு. ஏற்கனவே இப்போ ஏழாயிரத்தி ஐநூறு வந்து பத்தாயிரம் பண்ணாங்க. இப்போ பத்தாயிரத்துலேருந்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறாக மாற்றிருக்காங்க. நூறு நாளில் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்ற தேர்தல் வாக்குறுதியாக திமுக அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் பட் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் எதுவுமே வரல அப்படின்ட்டு அந்த ஆசிரியர்களும் போராட்டத்தை நடத்துறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஜாக்டோ ஜியோ, டிட்டோ ஜாக்கு உள்ளிட்ட அமைப்புகளும் போராட்டம் நடத்துவோம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அமைச்சருடைய அவசர ஆலோசனை கூட்டத்தில் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு உடனடியாக பணி வழங்கலாம் அப்படின்ற ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்கப்படுறது தயாராக இருக்காங்க. ஸோ டெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நூற்றி நாற்பத்தி ஒம்பது வழக்கு வந்து பார்த்திங்கன்னா இறுதி கட்டத்தில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தொம்போது வழக்குக்கு மட்டுமே சாதகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நானூறு ஆசிரியர்களுக்கு பணி நியமனத்தை குறித்து வழக்கு சாதகமாக வரத்துக்கு வாய்ப்புகள் குறைவு. அவர்களுடைய வழக்கு தள்ளுபடி செய்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது மக்களே. டிஆர்பி சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.